இயக்குனர் வெற்றிமாறன் முதன்முறையாக சிம்புவுடன் கூட்டணி அமைத்துள்ள படம் STR 49. இந்நிலையில் சிம்பு வெற்றிமாறன் இணையும் படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் காத்திருப்பில் இருக்கின்றனர். இடையில் இப்படம் குறித்தான தகவல்கள் வெளியாகி இணையத்தில் கவனம் ஈர்த்து வருகின்றன. ஆனால் இன்னமும் இப்படத்துடைய பணிகள் துவங்கப்படாமல் இருக்கிறது. இந்நிலையில் சிம்புவை வைத்து இயக்கும் படத்தின் கதைக்களம் குறித்தும் இயக்குனர் வெற்றிமாறன் பேசியுள்ளது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதாவது தற்போது அளித்துள்ள நேர்காணல் பேசியுள்ளதாவது STR 49 படத்தின் கதை ஏற்கனவே சிம்புவுக்காக எழுதப்பட்டது என தெரிவித்துள்ளார். அதாவது வட சென்னையில் முதலில் சிம்பு நடிப்பதாக இருந்தது. ஆனால் அவருக்கு பல மாற்றங்கள் செய்தோம். மீண்டும் மாற்றி எழுதி வட சென்னை படத்தினை இயக்கினோம். தற்போது சிம்புவுக்காக எழுதப்பட்ட அதே ஒரிஜினல் கதையுடன் STR 49 பட வேலைகளை ஆரம்பித்துள்ளோம். வட சென்னை படத்துடைய காலகட்டத்தில் நடப்பதை போன்று சிம்புவின் படம் இருக்கும். அந்த படத்தில் நடித்த பலரும் STR 49 இருப்பார்கள். அதே நேரம் தனுஷின் கதாபாத்திரம் படத்தில் இருக்காது என தெரிவித்துள்ளார். அவர் பகிர்ந்துள்ள இந்த தகவல் தற்போது சோசியல் மீடியாவில் கவனம் ஈர்த்து வருகிறது. இதனால் வடசென்னை போன்று ராவான கதைக்களமாக STR 49 இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த பேட்டியில் இயக்குனர் வெற்றிமாறன் பேசும்போது வடசென்னை இரண்டாம் பாகம் சிம்புவின் படத்தை முடித்ததும் துவங்கப்படும். ஆனால் அது எப்போது என்பதை தற்போது உறுதியாக சொல்ல முடியாது. வடசென்னையை முடித்ததும் இரண்டாம் பாகத்தை உடனடியாக துவங்க திட்டமிட்டு இருந்தோம். ஆனால் தயாரிப்பாளர் தானு புது ஸ்கிரிப்டை கேட்ட காரணத்தால் அசுரன் படத்தினை எடுத்தோம் எனவும் தெரிவித்துள்ளார். அவர் பகிர்ந்துள்ள இந்த தகவல்கள் அனைத்தும் ரசிகர்கள் இடையில் நிலவி பெரும் எதிர்பார்ப்புகளை அதிகரித்துள்ளது. இதனிடையில் சிம்பு நடிக்கும் படத்திற்காக ப்ரோமோ ஒன்றை உருவாக்கினார் வெற்றிமாறன். இதற்கான ஷூட்டிங் துவங்கி நடந்து வந்தது. குறிப்பாக இந்த அறிமுக வீடியோவில் இயக்குனர் நெல்சன் திலீப் குமாரும் நடித்தார். இந்த ப்ரோமோ குறித்து திரையுலக வட்டாரத்தினர் இடையில் பாசிட்டிவ் பேச்சுகள் நிலவி வருகிறது. ரசிகர்களும் STR 49 படத்துடைய ப்ரோமோ ரிலீஸுக்காக பெரும் எதிர்பார்ப்புடன் காத்திருப்பில் இருக்கின்றனர். சிம்பு இப்படத்தில் கேங்ஸ்டராக நடிக்கிறார். இதற்காக பல மாதங்களாக வளர்த்து வந்த தனது நீண்ட தலைமுடி தாடியை எல்லாம் வெட்டி புதிய லுக்கிற்கு மாறியுள்ளார். மேலும் STR 49 படத்தில் அமீர், ஆண்ட்ரியா, கிஷோர், சமுத்திரக்கனி ஆகியோர் நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இவர்கள் அனைவரும் தனுஷின் வடசென்னை படத்திலும் நடித்தவர்கள். பட்ஜெட் பிரச்சனை காரணமாக இப்படத்தினை துவங்குவது தள்ளி போவதாக கூறப்படுகிறது. இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் சுமூகமான தீர்வு எட்டியதும் STR 49 படப்பிடிப்பு துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கலைப்புலி எஸ் தானு தயாரிப்பில் இப்படம் உருவாக்க இருக்கிறது. இதனிடையில் நேற்றைய தினம் படவிழா ஒன்றில் பேசிய இயக்குனர் வெற்றிமாறன் வாடிவாசல் படத்துடைய அப்டேட் விரைவில் வெளியாகும் என தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.